பிரிட்டன், மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக பிரதமர் narendramodi இன்று புதுதில்லி புறப்படுகிறார். புதுதில்லியில் இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, பிரிட்டிஷ் பிரதமர் ஸ்டார்மருடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்துவார் என தெரிவித்தார். மன்னர் மூன்றாம் சார்லஸையும் பிரதமர் சந்தித்து பேசுவார் என அவர் கூறினார். பிரிட்டன் மற்றும் இந்திய தொழில் அதிபர்களுடன் பிரதமர் கலந்துரையாடுவார் என்ற தகவலையும் அவர் கூறினார். பிரதமரின் இந்த பயணத்தின் போது இரு நாடுகளுக்கிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்தை தமிழ்நாடு பிடித்துள்ளது. மக்களவையில் நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி நேற்று வெளியிட்ட புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் புள்ளி விவரங்களின்படி தேசிய அளவில் தனிநபர் வருமானம் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து எழுநூற்று பத்து ரூபாய் என்றும் தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் ஒரு லட்சத்து எண்பத்தாறாயிரத்து முன்னூற்று ஒன்பது ரூபாய் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாடு அடைந்துள்ள மிக உயர்ந்த வளர்ச்சி விகிதம் இது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகனை மாநிலங்களவையில் உறுப்பினர் பி டி உஷா நேற்று சந்தித்து பேசினார். நாடாளுமன்றத்தில் உள்ள மத்திய அமைச்சரின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமாக நடைபெற்றது. பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்வெளியில் நுழைவதற்கான தடை நீடிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தடையை நீட்டித்து விமான போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக மே ஏழாம் தேதியன்று இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டது. தொடர்ந்து மே ஒன்பதாம் தேதியன்று பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட்டது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் விமானங்கள் இந்தியாவின் வான்வெளியை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது. பாகிஸ்தானும் இத்தடையை தொடர்ந்தது. அண்மையில் பாகிஸ்தான் இந்திய விமான நிறுவனங்களுக்கான தனது தடையை ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி வரை நீட்டித்தது. இந்நிலையில் இந்தியாவும் பாகிஸ்தான் விமானங்களுக்கான தடையை மேலும் ஒரு மாதம் நீட்டித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள புஞ்சை புளியம்பட்டி சுற்றுவட்டார கிராமங்களில் கடந்த மூன்று மாதங்களாக விவசாயிகள் தாங்கள் வளர்க்கும் ஆடுகளை இரவில் மர்ம நபர்கள் திருடிச் செல்லும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக புகார் கூறினர். ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆடுகள் திருடு போனதாக புகார் அளித்தனர். காவல் நிலையத்தில் புகார் அளித்து திருடர்களை கைது செய்யப்படாததை கண்டித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் நூற்றுக்கு மேற்பட்ட விவசாயிகள் தாங்கள் வளர்க்கும் ஆடுகளுடன் ஊர்வலமாக வந்து புஞ்சை புளியம்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியமங்கலம் டிஎஸ்பி முத்தரசன் பேச்சுவார்த்தை நடத்தியும் சமாதானம் அடையாத விவசாயிகள் ஆடு திருடர்களை உடனடியாக கைது செய்ய கோரி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி ஆடு திருடர்களை கைது செய்வதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து விவசாயிகள் கலைந்து சென்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பரிக்கல் கிராமத்தில் சுமார் எழுநூறுக்கு மேற்பட்ட குடும்ப அட்டை பயனாளிகள் உள்ளனர். உணவு வழங்கல் துறை சார்பாக புதிய கட்டடம் இங்கு திறக்கப்பட்டு ரேஷன் கடையில் அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பொது விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அண்மையில் கட்டப்பட்ட ரேஷன் கடையில் தரமற்ற முறையில் கட்டப்பட்டதால் தரைப்பகுதியில் அதிகளவு ஈரம் இருப்பதால் அங்கு வைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்களின் தன்மை மாறுவதாகவும் புழுக்கள் போன்றவை உருவாவதாகவும் புழுக்கள் போன்றவை உருவாவதாகவும் பொதுமக்கள் பலமுறை புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனையடுத்து தரமற்ற முறையில் உணவுப் பொருள் வழங்கும் நியாய விலைக் கடையை கண்டித்து பரிக்கல் கிராம மக்கள் அரிசி, சர்க்கரை போன்ற பொருட்களை சாலையில் போட்டு மறியலில் ஈடுபட்டனர். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மான்செஸ்டரில் உள்ள ஓல்ட் ட்ராஃபோர்ட் மைதானத்தில் இன்று தொடங்குகிறது. இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. மூன்று டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இங்கிலாந்து அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இவ்விரு அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மான்செஸ்டரில் உள்ள ஓல்ட் ட்ராஃபோர்ட் மைதானத்தில் இன்று தொடங்குகிறது. மகளிர் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டியில் இங்கிலாந்தை பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா தொடரை வென்றுள்ளது. மூன்று போட்டிகள் கொண்ட மகளிர் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் தொடரில் செஸ்டர் லே ஸ்ட்ரீட்டிஸில் நடந்த இறுதிப் போட்டியில் இந்தியா இங்கிலாந்தை பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றியது. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பதினெட்டு ரன்கள் குவித்தது. பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து அணி கடுமையாக போராடியும் பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது.